இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். களவு செய்யாதிருப்பாயாக. யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒரு ஊரின் எல்லை பகுதியில் வாழ்ந்த மக்கள் மரம் வெட்டும் தொழிலை செய்பவர்கள். அந்த ஊருக்கு ஒரு சபை கட்டிடம் தேவைப்பட்டது. அதனால் அவர்கள் அதை கட்டி முடித்து ஒரு முக்கிய மந்திரியை அழைத்து அதன் திறப்பு விழாவை நடத்தி முடித்தார்கள். அந்த சபையின் பிரசங்கியார் ஒரு குறிப்பிட்ட நாள் வரை அந்த சபையின் உறுப்பினர்கள் மீது நன்மதிப்பை வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் மிகவும் கவலைக்குரிய ஒன்றை காண நேர்ந்தது. அவருடைய சபை உறுப்பினர்கள் பலர் ஆற்றங்கரையில் இருக்கும் சில மரக்கட்டைகளை திருடுவதை கண்டார். இவை வேறொரு கிராமத்திலிருந்து சேகரிக்கப்பட்டு விற்பதற்காக வைக்கப்பட்டிருந்த மரக்கட்டைகளாகும். வெட்டப்பட்ட ஒவ்வொரு மரக்கட்டையின் முனையிலும் அதனுடைய உரிமையாளரின் முத்திரை பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த போதகரின் பெரும் துயரத்திற்கு காரணம் என்னவென்றால், தனது சபை உறுப்பினர்கள் மரக்கட்டைகளை இழுத்து முத்திரை காணப்பட்ட முனையை அறுத்து அதில் தங்கள் முத்திரையை பதித்து விற்பனை செய்வதை கண்டார். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர் பத்து கட்டளைகளில் எட்டாவது கற்பனையான களவு செய்யாதிருப்பாயாக என்ற யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை ஆதாரமாக கொண்டு ஒரு வல்லமையான பிரசங்கத்தை தயாரித்தார். ஆராதனையின் முடிவில் அவரது சபையின் விசுவாச மக்கள் அற்புதமான செய்தி, வல்லமையான சிறந்த பிரசங்கம் என்று அவரை வெகுவாக பாராட்டி பேசினார்கள். இருப்பினும் பிரசங்கியார் அடுத்த வாரமும் ஆற்றுக்கு சென்று பார்த்தபோது தனது சபையின் உறுப்பினர்கள் தொடர்ந்து மரக்கட்டைகளை திருடுவதை கண்டார். இது அவரை மிகவும் வருத்தமடைய செய்தது. எனவே அவர் வீட்டிற்கு சென்று அடுத்த வாரத்திற்கான ஒரு பிரசங்கத்தை ஆயத்தப்படுத்தினார். உன் அண்டை வீட்டு கட்டைகளின் நுனியை துண்டிக்காதே என்பதே அந்த தலைப்பு. அவர் பிரசங்கித்து முடித்ததும் அந்த சபை அவரை உடனடியாக பணி நீக்கம் செய்தது. ஆம், என கருமையானவர்களே, பிறருடைய சொத்துக்களை அபகரிப்பதை, வீண் விரயம் செய்வதை தேவன் விரும்புவதில்லை. அன்றாட வாழ்க்கையில் மனிதர்களுக்கு பலவிதமான பொருளாதார நெருக்கடிகள் வரக்கூடும். ஆனாலும் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் பிறருடைய பொருட்களை திருடக்கூடாது. கௌதாரி என்ற பறவையை பற்றி அறிந்திருப்பீர்கள். எரேமியா தீர்க்கதரிசி இதை பற்றி எரேமியா பதினேழாம் அதிகாரத்தில் எழுதுகிறார். மற்ற பறவைகளைப் போல இப்பறவை மரங்கள் மேல் கூடு கட்டுவதில்லை. அது தரையிலேயே முட்டையிட்டு அடை காக்கும். சில நேரங்களில் மற்ற பறவைகளின் கூடுகளில் தன் முட்டையை இடும். எது எப்படியோ சுலபமான வழியில் காரியத்தை சாதித்துக் கொள்ளும் பறவைதான் இது.
ஆம், தாவீது பத்சேபாளை அழைத்து வர ஆள் அனுப்பியது இந்த கதை போல்தான் உள்ளது. பத்சேபாளை ஒரு பொருளைப் போல தாவீது அவளை தனக்கு சொந்தமாக்க ஆசைப்படுகிறான். தாவீது ஆள் அனுப்பிய போது பத்சேபாள் அதை ஒரு சாதாரணமான விஷயமாக எடுத்துக்கொண்டிருக்கலாம். அவளுடைய கணவன் தாவீதின் இராணுவத்தில் ஒரு நம்பகமான பராக்கிரமசாலி. அவளுடைய குடும்பம் தாவீதுக்கு ஊழியம் செய்தனர். தாவீது பத்சேபாளை அழைத்து வர ஆள் அனுப்பிய போது அவன் சுலபமாய் அவளை அடைய முடிவு செய்தான். இதுவும் ஒரு வகையான களவுதான். தனக்கு சொந்தமில்லாத ஒன்றை தான் எடுத்துக்கொண்டு பாவம் செய்தான் தாவீது. ஆம் பிரியமானவர்களே, பணக்காரர்கள் ஏழை எளியவர்களை திருடுவது நாம் சகஜமாக பார்க்கும் ஒன்று. நாம் எத்தனை முறை நம்மை விட குறைவானவர்களை இழிவாக பார்த்திருக்கிறோம். பலவீனரை ஒடுக்கக்கூடாது என வேதம் எச்சரிக்கிறது. வேதாகமத்தில் சகேயு இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பின் தன் களவை விட்டு, நான் யாரிடமாவது அநியாயமாக எதையாவது வாங்கி இருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன் என்றான். தான் செய்த தவறுகளுக்கு சுய விருப்பத்தோடு நஷ்ட ஈட்டையும் வழங்கினான். எனவே நாமும் நம் தவறை உணர்ந்து வாழும்போது தேவ பிள்ளைகளாயிருப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா இது எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவரை ஆண்டவரை கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளக்கூடிய இருதயத்தை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. களவு செய்யாதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறே தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகேயுவை போல கர்த்தாவே ஸ்தோத்திரம், மனம் திரும்பி வாழக்கூடிய இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.